அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு முழுவீரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போறோம் ஸ்வராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டிங்க இன்ஜின் கிர்லோஸ்கர் இன்ஜின் ஸ்டேரிங் வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க பிரேக்ல ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும் கிளச்ல சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ல டாப் அவைலபிளாக இருக்குங்க பம்பர் வந்து அவைலபிளாக இருக்கு ஊக்குபிட்டு வந்து இல்லைங்க ஹவர்ஸ் வந்து மூவாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க ஓனர் வந்து மூணு ஓனர் வண்டிங்க வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சிருக்காங்க வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் அஞ்சு ஒத்து கலப்பை ஒன்பது ஒத்து கலப்பை ரொட்ட வேட்டர் ட்ரெய்லர் இந்த மாதிரி விவசாய பயன்பாட்டுக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க வண்டியுடைய ஏர் ஃபில்ட்ரு டைப் வந்து ட்ரை டைப் ஏர் ஃபில்ட்ருங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்க போகும்போது ஃப்ரண்ட் டயர் ஒரு ஐம்பது கண்டிஷன் வந்து இருக்குங்க ஒரிஜினல் டயர் தாங்க ரியர் டயர் ஒரிஜினல் டயர் தாங்க ரியர் டயர் ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க கிளச்சில் சிங்கிள் கிளச் வந்து வரும் பிடிஓல ஃபைவ் ஃபார்ட்டி பிடிஓ வந்து வருங்க ஸ்வராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டிங்க வண்டி தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் ஓனர் தரப்பிலிருந்து தொடர்பு கொண்டு பேச சொல்லியிருக்காங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தர்றதா சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் தருமபுரி மாவட்டத்தில் ஹரூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்ற விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க ஸ்வராஜ்ல செவன் டபுள் ஃபோர் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு உண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டாவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மேந்திரம் மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்துல நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் இருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்ம